வணக்கம் நண்பர்களே. நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில ஜனாதிபதியினுடைய வரவு செலவு திட்ட உரை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதை பற்றிய ஒரு சிறிய செய்தி உண்டு. அடுத்ததாக 21ஆம் தேதி ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தது எதிர்க்கட்சிகள் அறிவித்திருந்தவர்கள். அந்த போராட்டத்தை பற்றின ஒரு விளக்கத்தை இன்றைக்கு ஒரு செய்தியாக வந்திருக்கிறது. அந்த போராட்டத்தில் யார் யார் கலந்து கொள்வார்கள் என்றதை பற்றி எதிர்க்கட்சியினர் ஒரு அறிவித்தலை விட்டிருக்கிறார்கள். அது பற்றிய ஒரு பார்வை உண்டு. அடுத்ததாக மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு பெரிய பெரிய தடைகள் இருந்து கொண்டிருந்தது. முன்னைய காலங்களில் உங்களுக்கு தெரியும், மாவீரர் துயிலும் இல்லங்களில் மாவீரர் கொண்டாட்டங்கள் நடைபெற போக இராணுவத்தினுடைய தடைகளும் இராணுவத்தினருடைய நெருக்கடிகளும் இருந்து கொண்டிருந்தது. அதை பற்றி இன்றைக்கு நேற்று நடந்த கிளிநொச்சியில் நடந்த ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மீன் வளத்துறை அமைச்சராக இருக்கிற ராமலிங்கம் சந்திரசேகரன் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அது பற்றிய செய்தி உண்டு. மற்றது யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி வித்தியா கொலை வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வந்து முடிந்து விட்டது நேற்றைய தினம். அதனுடைய தீர்ப்பு வழங்குறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்கிறபடியால் அதை பற்றிய ஒரு செய்தியையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு லைக் பண்ணிவிடுங்க, முடிந்தவரை நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைக்கு செய்தியை பார்க்கலாம். வரவு செலவு திட்டத்துக்கான இன்றைய அந்த அறிக்கையை ஜனாதிபதி இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து சமர்ப்பித்திருக்கிறார். அதில் முக்கியமாக என்னென்னு சொன்னால் வரி விதிப்பு இல்லை, மக்களுக்கான வரி விதிப்பு இல்லை, போதிய வருமானம் இலங்கை அரசாங்கத்துக்கு கிடைக்கிற வழியால் வரி விதிப்பை இப்போதைக்கு உயர்த்துவதாகவோ அல்லது பெருக்குவதாகவோ இல்லை என்று சொல்லி வரி விதிப்பு இல்லை என்றதுதான் இந்த பட்ஜெட்டினுடைய இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய ஒரு அடிநாதமாக இருக்கிறது என்று சொன்னால் மக்கள் மீது வரி விதிக்கவில்லை. மற்றது அடுத்ததாக ஒரு நிதி நிறுவனம், நிதி என்ன இந்த சர்வ சமூக உதவி நிறுவனமாக இங்கே இயங்கிக் கொண்டிருந்த அஸ்வேசுமா, அந்த அஸ்வேசுமாவில் உள்ள ஊழியர்களுக்கான சம்பளங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதுல நாடளாவிய ரீதியில் நிறைய பேர் வேலை செய்யணும். அந்த அஸ்வேசுமா மூலமாகத்தான் சில சிறிய கடன்களும் மக்களுக்கான கொடுப்பனவுகள், இலவச கொடுப்பனவுகள் எல்லாம் அதன் மூலமாக கொடுக்குற அந்த அஸ்வேசுமாவில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கு எல்லாருக்கும் சம்பள உயர்வும், அந்த அஸ்வேசுமா மூலம் உதவிகள் வழங்குறதையும் இன்னும் அதிகரித்திருக்கிற மாதிரி தான் அந்த செய்தியில தெரிய பார்க்கக்கூடிய இருக்குது. இது வந்து இனி அடுத்தடுத்த நாட்களில் வரும்போது பாராளுமன்றத்தில் ஒரு விவாதம் நடக்கும். பட்ஜெட் மீதான ஒரு வரவு செலவு திட்டத்தின் மீதான ஒரு விவாதம் ஒன்று நடக்கும். அந்த விவாதத்தில தான் எதிர்கட்சியினரும் ஆளுங்கட்சியினரும் அதை பற்றி விவாதித்துக் கொள்ள வேண்டும். விவாதிச்சதுக்கு பிறகுதான் இந்த பட்ஜெட்டினுடைய தாக்கம் எவ்வளவு நல்லது, சரி, புலை என்றது அதனுடைய கருத்துக்கள் வெளியில வரும். கிட்டத்தட்ட என்னன்னு சொன்னா இது ஒரு நல்ல பட்ஜெட் என்று தான் விளங்கக்கூடிய இருக்கு. எதிர்கட்சிகள் எப்படியும் ஏதாவது ஒரு புல பிடிக்கிறதுக்கு நிப்பினும் இருந்தாலும் மக்கள் மீது வரி சுமத்தாத எந்த வரவு செலவு திட்டத்தினுடைய அறிக்கையா இருந்தாலும் அது நல்லது. இந்த நாட்டில் வருமானம் இருந்தால் தான் வரி சுமத்துறதை அரசாங்கங்கள் செய்கிறதில்லை. வருமானங்கள் போதிய வருமானம் இல்லை என்று சொன்னால் அந்த அரசாங்கத்தினுடைய செலவினத்தை ஈடுகட்டுறதுக்காக என்ன செய்கிறான்னு சொன்னால் மக்கள் மீது வரியை விதிக்கிறது தான் அரசாங்கங்களுடைய நடவடிக்கையா இருக்கிறது. ஆனால் ஆனபடியால் இன்றைக்கு அனுரகுமார திசநாயக்கானுடைய அரசாங்கத்துக்கு போதிய வருமானம் வருகிறது என்றது இந்த பட்ஜெட் மூலம் தெரிகிறது என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியாக அடுத்த செய்தி, அடுத்த 21ஆம் தேதி ஒரு பேரணியையும் பெரிய போராட்டத்தையும் அறிவிக்கிறதாக எதிர்கட்சிகள் அறிவிச்சிருந்தவை. அது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக, இந்த அரசாங்கம் ஒரு செயற்பாடுகள் திறனற்று செயற்படுகிறது என்று சொல்லியும் பழிவாங்கல் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லி அது அவையினுடைய உரிமை, அவர்கள் அதை பற்றி ஒரு போராட்டம் நடத்த போறதாக நாமல் ராஜபக்சவும் எதிர்கட்சிகளும் அதை வெளிப்படுத்தியிருந்தவர். நாமல் ராஜபக்ச சொன்னவர் அந்த போராட்டத்திலே எல்லாம் தெரியும், இந்த ஜனாதிபதியினுடைய நடவடிக்கை எல்லாத்தையும் கொண்டு வந்து தோலுரிப்போம் என்று சொன்னவர். இன்றைக்கு சொல்லியிருக்கணும் என்னன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதிகள் யாரும் அதுல பங்கு பற்ற மாட்டேனுமா, என்ன காரணம் என்று தெரியல. பங்கு பற்றினால் என்ன, ஒரு அரசியல்வாதியாக நாட்டுக்கு சேவை செய்கிறார்களா இருந்தால் ஒரு நாட்டில் ஒரு பொதுமக்களுக்கு வசதியாகவோ அல்லது பொதுமக்களுக்காக ஆதரவாக ஒரு போராட்டம் நடத்துறா அவர்கள் எல்லாம் முன்னுக்கு நின்று பங்கு பெற்ற வேண்டியதுதானே. ஆனால் பங்கு பெற்ற மாட்டார்கள் என்று சொல்லி இன்றைக்கு அறிவிச்சிருக்கணும். ஏன் என்று தெரியல. இனி 21ஆம் தேதி போராட்டம் நடந்த பிறகு பார்ப்போம். அடுத்த செய்தியாக யாழ்ப்பாணத்தில் இந்த போதைப் பொருட்களுக்கு எவ்வளவோ எதிராக நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்குது, கைதுகள் நடந்து கொண்டிருக்குது. இருந்தாலும் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் எங்க தேடி என்றாலும் போதைப் பொருட்களை பாவிக்க வேணும் என்ற ஒரு நிர்பந்தத்தில் இருக்கணும். அதுல நேற்று முந்தின நாளும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், யாழ்ப்பாணம் கோண்டாவில் என்ற இடத்துல ஒரு சந்தைக்குள்ள போய் ரவுடி ஏதோ ஒரு இதுல அவர்களுக்கு அந்த போதைப் பொருளை பாவிச்சோன்னா என்ன செய்யறோன்னு தெரியாம இருக்கு. ரவுடி ஒரு ஆளுக்கு ஹெல்மெட்டால அடிச்சு அவைகள் அப்படி அடிச்சு இப்படி அடிச்சு இப்படி அடிபட்டு எல்லாம் நடந்திருக்குது. பேருந்து ஒரு ரவுடி என்ன செய்திருக்குது, சந்தைகளை வந்து ரெண்டு திருநெல்வேலி சந்தையை நினைக்கிறான். அந்த சந்தைகளை வந்து உடைய எல்லாத்தையும் களைஞ்சு போட்டு நின்று ஆட்டம் போட்டு இருக்குது. இந்த தாய் தகப்பன் வந்து கூட்டி கொண்டு போய் இது இப்படி நடந்து தங்களுக்கும் அவமானமா போச்சான்னு சொல்லி கொண்டு போயிருக்கணும். இப்படி இப்படி எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இதோட பார்க்கல போதைப் பொருளோட பாவிச்சதாகவும் வியாபாரம் செய்ததாகவும் சொல்லி போலீசார் வந்து 9 பேரை கைது செய்திருக்கணும். 9 பேரை கைது செய்து நேற்று கொண்டு போய் மறியல்ல கொண்டே போட்டிருக்கணும். இப்படி எவ்வளவுதான் செய்தாலும் கட்டுக்க வர மாதிரி இருக்கு இல்லை. வடக்கு இந்த தெற்கு பக்கத்துல தான் கடுமையா இருக்குன்னு பார்த்தால் இந்த வடக்குலேயும் படுமோசமான நிலையத்தான் காட்டுது. இந்த போதைப்பொருள் வர்த்தகமும் போதைப் பொருளால உருவான அந்த ரவுடிகள் காவாலிகளுடைய கொடுமை பெரிய மோசமாக இருக்கிறது. இந்த அரசாங்கம் இன்னும் ஒரு வருடம் எப்படியும் வேணும் இதுகளை கொண்டு வர்றதுக்கு என்றுதான் நம்பக்கூடியா இருக்கு நண்பர்களே. அடுத்த செய்தியாக, இந்த நவம்பர் மாதம் என்றால் எங்களுக்கு மாவீரர் தினம் நடக்கிற காலம். இது ஒரு உணர்வுமயமான காலமாக இருக்கும். இதுல வந்து சில பேருக்கு இந்த மாவீரர் தினத்துக்கு எதிரான மனநிலை இருந்தாலும் வெளியில காட்டிக்கொள்றது இல்லை, அது ஒன்று இருக்குது. வெளியில காட்டிக்கொள்ள மாட்டேனும் அவர்களும் ஒரு அமைதியை காத்து மாவீரர் தினத்தை கூடுதலான மக்கள் அனுஷ்டிக்கிறார்கள் என்று சொல்லி போட்டு போற ஒரு பண்பு இருந்து கொண்டு இருக்குது. இந்த இடத்துல ஆமிக்காரர் தான் சில நெருக்கடிகளை கொடுக்குறதும் மாவீரர் தினத்துல விளக்கேற்றைகளை இது நெருக்கடிகளை கொடுக்குற ஆட்களை கைது செய்யறது இப்படி எல்லாம் நடக்கிறது. அப்ப இதை பற்றி நேற்று கிளிநொச்சியில் நடந்த ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் இதை பற்றி விவாதிச்சிருக்கிறார். விவாதிச்ச இடத்துல ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள், மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கிற ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். இந்த முறை அப்படியெல்லாம் நடக்காது, மாவீரர் துயிலும் இல்லங்களுக்குள்ள இருக்கிற இராணுவம் எல்லாம் அப்புறப்படுத்தப்படும், அவர்கள் எல்லாம் பின்வாங்கப்படுவார்கள். மற்றது முன்னைய காலங்களில் நடந்த மாதிரி நெருக்கடிகளோடு நடக்காதுக்கு தான் அது உத்தரவாதம் என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் சில இடங்களில் இப்பவும் மாவீரர் துயிலும் இல்லங்கள்ல இராணுவம் நிலகொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இராணுவத்தினருக்கு அறிவிக்கப்பட்ட செய்தி இன்னும் சென்றடையவில்லை, ஜனாதிபதியால் அறிவிக்கப்பட்ட செய்தி இன்னும் அவர்களுக்கு சென்றடையவில்லை. சென்றடைந்த உடனே இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் அவர்கள் எல்லோரும் அப்புறப்படுத்தப்படுவார்கள். ஆனபடியால் நீங்கள் எதுவும் யோசிக்க தேவையில்லை. இந்த ஆண்டு இந்த வருடம் மாவீரர் தின கொண்டாட்டங்கள் நீங்கள் நினைத்த மாதிரி செய்யலாம் என்று சொல்லி ஒரு வாக்குறுதியை ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் அமைச்சர் வழங்கியிருக்கிறார். அது ஒரு நல்ல செய்தியாக அதையும் எடுத்துக்கொண்டு அடுத்த செய்தியாக யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி வித்யாவினுடைய உடல் பாலியல் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது வழக்கில் நடந்து அந்த குழந்தை இறந்துட்டுது. அதுக்கு அந்த குற்றவாளிகள் எல்லாம் பிடிபட்டு ஒரு ஆளாக பிடிபட்டு எல்லாரும் பிடிபட்டு எல்லாம் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு இளஞ்செழியன் உட்பட 3 நீதிபதிகள் அவர்களுக்கு மரண தண்டனை விதித்தவர். மரண தண்டனையை எதிர்த்து அந்த குற்றவாளிகள் என்ன செய்தவை என்று சொன்னால் அப்பீலுக்கு போய் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அப்பீல் செய்தவர்கள். அப்பீல் வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்தது. நேற்றைய தினம் அப்பீல் விசாரணை முடிவுக்கு வந்து இன்றைக்கு நீதிபதி அது பெண்டிங்கில் வச்சிருக்கிறார். விசாரணைகளை எப்ப இன்றைக்கு அந்த விசாரணைகளின் முடிவை அறிவிக்கிற தேதி இன்னும் தெரியவில்லை. எப்படியான முடிவென்று தெரியாவிட்டாலும் கிட்டத்தட்ட அந்த முன்னிய தீர்ப்பை ஒட்டின தீர்ப்பாகத்தான் இருக்கும் என்றுதான் நம்பக்கூடியதா இருக்கிறது. இப்ப முதல் இருந்த அரசாங்கங்கள் இருந்திருந்தால் ஏதாவது கையூட்டு அல்லது ஒரு அரசியல் செல்வாக்கை செலுத்தி இந்த தீர்ப்பினுடைய முறையை மாற்றி அமைக்கிறதுக்கு ரைவன் இருப்பினும் ஆனால் இது நடந்திருக்காது என்றுதான் நம்பக்கூடியா இருக்குது. இன்னும் தீர்ப்பு வெளியிடப்படவில்லை. ஆனால் விசாரணைகள் முடிந்து தீர்ப்பு நாள் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதாக கேள்விப்படக்கூடிய இருக்கிறது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அந்த ஒத்திவைப்பு திகதி வெளியில வந்து குற்றவாளிகளுக்கு எப்படி எப்படியான தீர்ப்புன்றது வெளியில வரும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய செய்தியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். உங்களுக்கு நண்பர்களுக்கு தெரிந்த அளவுக்கு உங்களுக்கு நண்பர்களுக்கு முடியுமானால் நண்பர்களுக்கும் என்னுடைய பக்கத்தை கடத்தி விடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாகவே இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.